Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகா பெரியவா மகிமையில், சார் இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்லட்டுமா என்று பெரியவா பால்யத்தில் பள்ளியில் படிக்கும்போது ஒரு ஸ்கூல் இன்ஸ்பெக்டரிடம் கேட்டதை தெரிந்து கொள்ளலாம். தான் காண்பித்த அந்த அபூர்வமான விஷயத்தை மிகவும் சாதாரண விஷயமாக ஒதுக்கி தள்ளிவிட்டார் பெரியவா. ஒன்றுமில்லாத விஷயங்களை பற்றி பெருமை கொள்வது நமது குணம். ஆனால் உண்மையிலேயே பெருமைப்பட வேண்டிய விஷயத்தை ஒதுக்கி தள்ளுவது மகான்களின் குணம் என்பதை இதில் தெரிந்து கொள்ளலாம். ஒரு தடவை பள்ளிக்கூடத்துக்கு இன்ஸ்பெக்டர் ஒருவர் வந்தார். வழக்கமாக பள்ளி குழந்தைகளின் படிப்பறிவை சோதிக்க கேள்விகள் கேட்பது வழக்கமல்லவா? ஒரு வகுப்பறைக்குள் நுழைந்த இன்ஸ்பெக்டர் அந்த வகுப்பு பையன் ஒருவனிடம் கேள்வி கேட்டார். அந்த கேள்விக்கு அந்த பையனால் பதில் சொல்ல முடியவில்லை. பக்கத்து வகுப்பில் படித்து கொண்டிருந்த மகான் எழுந்து வந்து, சார் இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்லட்டுமா என்று கேட்க அவரும் உத்தரவு கொடுத்தார். மகான் கடகடவென அந்த பாடத்தின் பகுதியை சொன்னார். எல்லாருக்கும் மிகவும் வியப்பு. பெரிய வகுப்பு கேள்விக்கு சின்ன வகுப்பில் படிக்கும் பையன் பதில் சொல்கிறானே என்று பாராட்டி மகிழ்ந்தார்கள். பிற்காலத்தில் ஒரு தடவை ரா கணபதியிடம் இந்த நிகழ்ச்சியை பற்றி குறிப்பிடுகிறார் பெரியவா. அவர்தான் இதை பற்றி பின்னால் எல்லாருக்கும் தெரியச் செய்தவர். பெரியவா அந்த நிகழ்ச்சியை பற்றி சொன்னவுடன் கணபதி, மகா பெரியவாளுக்கு சகலமும் தெரியும், வேதங்களையும் சாஸ்திரங்களையும் அறிந்தவருக்கு பள்ளிக்கூட பாடத்துக்கு பதில் சொல்வதா கடினம் என்று பாராட்டினார். அவரை கையமர்த்திய மகான் அவசரப்பட்டு சம்பந்தா சம்பந்தம் இல்லாமல் எதை எதையோ எதற்கும் முடிச்சு போடாதே. என் அண்ணா அந்த மேல் வகுப்பிலே அப்ப படிச்சுண்டு இருந்தான். அவன் உறக்கவே பள்ளி பாடங்களை படிப்பான். அது என் காதிலும் விழும். அதனால்தான் இன்ஸ்பெக்டரின் கேள்விக்கு நான் பதில் சொன்னேன் என்றார் அடக்கமாக. தான் காண்பித்த அந்த அபூர்வமான விஷயத்தை மிகவும் சாதாரண விஷயமாக ஒதுக்கி தள்ளிவிட்டார் பெரியவா. ஒன்றுமில்லாத விஷயங்களை பற்றி பெருமை கொள்வது நமது குணம். ஆனால் உண்மையிலேயே பெருமைப்பட வேண்டிய விஷயத்தை ஒதுக்கி தள்ளுவது மகான்களின் குணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது போல் மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவா சரணம்.